ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் dubz tamizh. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் 2024 ரிலீஸ் ஆன த ஹிடன் ஃபேஸ் என்ற ஒரு விறுவிறுப்பான ஒரு கிளுகிளுப்பான ஒரு மஜாக்கோ மாலுவான கொரியன் மூவியை தான் பார்க்க போறோம். ஆக்சுவலா இது ஒரு படத்தோட ரீமேக்குங்க. ஒரிஜினல் படம் என்ன ஏதுன்றதெல்லாம் நான் உங்கள்கிட்ட சொல்ல போறது இல்ல. படம் பார்க்கும்போது உங்களுக்கா ஒரிஜினல் வெர்ஷன் எது ஞாபகம் வந்துருச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. அதோட இது ஒரு 18+ கதை, அதுக்குன்னு பயம் வேணாம். நம்ம சேனல் ஒரு குடும்ப சேனல் இல்லையா? என்னதான் கதையில விதவிதமா 18+ இருந்தாலும் நம்ம கண்டென்ட்ல அது எதுவுமே வராது, அதுக்கு நான் கேரண்டி. என்ன பாரிட்டு சொல்ற?
நதுதனா திரணனா.
நரி ஊழ விட்டுருச்சு டோய், படம் சக்சஸ் டோய். யோ எடிட்டரு, சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், இதை மனசுல வச்சுக்கிட்டு படத்துக்குள்ள புகைய போட்டுற போற. நீங்க எதுவும் கண்டுக்காதீங்க, இது சும்மா எங்க ரெண்டு பேருக்குள்ள. அப்புறம் இந்த படத்துக்கு ஒன்லைன் ஸ்டோரி வேணான்றது என்னோட தாழ்மையான கருத்து. அப்பதான் நமக்கு காட்ட போற ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸும் அதுல வர சுவாரஸ்யமும் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சோ வாங்க நேரா படத்துக்குள்ள போய் ஜோரா இருப்போம். படத்தை ஓபன் பண்ணா ஒரு மனைவி தான் கணவனுக்காக ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்க ஒரு வீடியோவை கணவன் மட்டும் தனியா பார்த்துட்டு இருக்கான். அதுல கணவனை ஹீரோன்னும் மனைவியை ஹீரோயினும் வச்சுப்போம். ஹீரோயின் வீடியோல என்ன சொல்றான்னா, வணக்கண்டா மாப்பிள, நான் தான் உன் பொண்டாட்டி, நமக்கு கல்யாணம் ஆகி என்னமோ கொஞ்ச நாள் தான் ஆகுது, ஆனா இந்த கொஞ்ச நாளுக்குள்ளேயே ஏன்டா கல்யாணம் பண்ணோன்னு என்ன யோசிக்க வச்சுட்டல்ல, என்னால உன்னை சுத்தமா புரிஞ்சுக்க முடியல, நீ என் கூட இருக்கும்போது சந்தோஷமா இருக்க மாதிரியே தெரியல, இனிமேலும் நான் உன் கூடயே சேர்ந்து வாழ்ந்தா சரிப்பட்டு வராது, அதனால நான் உன்னை விட்டுட்டு, அதாவது ஊரை விட்டுட்டே போயிடலான்னு இருக்கேன், நீ இதை நினைச்சு எதுவும் ஃபீல் பண்ணாத, எல்லாம் ஏன் தப்பு தானே, உன்னை கல்யாணம் பண்ணிக்கலாம் வான்னு கூப்பிட்டது நான் தான், இப்போ உன்னை விட்டுட்டு போறதும் நான் தான், சோ ஜாலியா இருன்னு சொல்லிட்டு ஹீரோயின் வீடியோவை முடிச்சிடுறா. ஆனா வீட்டுல ஹீரோயினோட கபோர்ட்ல துணி எதையும் பெருசா எடுத்துட்டு போன மாதிரி தெரியல. இதோட ஹீரோயின் எங்க போனாலும் வயலினை கையோட எடுத்துட்டு போவா, அதை கூட எடுத்துட்டு போல, அது வீட்லயே தான் இருக்கு. ஹீரோயின் கொஞ்சம் வித்தியாசமான பொண்ணு தான், அடிக்கடி இப்படிதான் லூசு மாதிரி எதையாவது பண்ணிட்டு இருப்பா. இப்ப எங்க போனான்ற யோசனையோடயே அடுத்த சீன்ல ஹீரோ ஒரு ஆர்கெஸ்ட்ரா குரூப்புக்கு லீடா இருக்காரு. ஹீரோயினும் இதே குரூப்ல ஒரு முக்கியமான வயலின் ஆர்டிஸ்ட் தான். இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரு பெரிய கான்சர்ட் வரப்போகுது. சோ ஹீரோ ட்ரூப்போட அதுக்கான ரிஹர்சலை பார்த்துட்டு இருக்க. நான் சொன்ன மாதிரி ஹீரோயின் முக்கியமான ஒரு வயலின் ஆர்டிஸ்ட். ரிஹர்சல்ல அவ இல்லன்னதும் எதுவுமே சரியா போல. சோ ரிஹர்சல் முடிஞ்ச கையோட மேனேஜர் ஹீரோவை கூப்பிட்டு, ஹீரோயின் இல்லன்றதுனால அவ இடத்த எம்டியா வச்சுக்கிட்டே நம்மளால ரிஹர்சல் பண்ண முடியாதுப்பா, நீயே பாக்குறல்ல ரிஹர்சல் எவ்வளவு கேவலமா போகுதுன்ட்டு. சோ அவ வர வரைக்கும் அவளோட இடத்துல வேற யாரையாவது போட்டுதான் ஆகணும், அதை பத்தி கொஞ்சம் யோசியேன் அப்படின்ற அட்வைஸ போட அடுத்து ஹீரோ மாமியார் கிட்ட போறாரு. ஹீரோ லீடா இருக்க ஆர்கெஸ்ட்ரா குரூப்புக்கு ஸ்பான்சரே ஹீரோவோட மாமியார் தான். மிகப்பெரிய பணக்காரி. பாம்பின் கால் பாம்பரின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு தாய்க்கு தான் பொண்ணை பத்தி தெரியாதா? அவ கிடக்குறாப்பா, இப்ப பிறந்த இப்போ பட்ட மசு, பிறந்ததுல இருந்து இதுதான் வேலை அவளுக்கு. அவ நினைச்சதும் நடக்கணும், இல்லைன்னா கிறுக்கு மாதிரி ஏதாவது பண்ணுவா. எங்க போயிட போறா? கையில காசு தீர்ந்ததும் அவளே 2 நாள்ல வந்துருவா. அதுக்குள்ள நீ நம்ம மேனேஜர் சொன்னால ஹீரோயினோட இடத்துக்கு புதுசா ஒரு ஆளை சேர்க்க சொல்லி அதுக்கான வேலையை பாரு. இப்ப கூட ஒரு பொண்ணு இன்டர்வியூக்காக வந்திருக்காளாம், அதை போய் முச்சு விடுன்னு மாமியார் சொன்னதும், என்னங்க ஹீரோயின் காணாம போய் முழுசா இன்னும் 2 நாள் கூட ஆகல, அதுக்குள்ள அவ இடத்துல இன்னொரு பொண்ணை போட சொல்றீங்க, திடுதுப்புன்னு ஹீரோயின் வந்து அதை பார்த்துட்டானா ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்னு ஹீரோவுக்கு ஒரு தயக்கம். அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல, அவ வந்தா நான் பேசிக்கிறேன், நீ நான் சொன்னதை மட்டும் பண்ணுன்னு மாமியார் டாபிக்க முடிச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் புதுசா வந்த பொண்ணை ஹீரோ இன்டர்வியூ பண்ண போனா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்திருக்க பொண்ணு ஹீரோயினோட ஜூனியர். ஹீரோயின் காணா போறதுக்கு முன்னால இவளுக்கு கால் பண்ணி சொல்லிருக்கா, நான் கொஞ்ச நாள் வெளியூர் போறதுனால எங்களோட ஆர்கெஸ்ட்ரா குரூப்ல ஒரு வேகன்சி இருக்கும், உனக்கு வேணும்னா நீ வந்து அப்ளை பண்ணுன்னு. சோ அதை கேட்டுதான் இவ வந்திருக்கா. இவளோட பேரை காலங்கள் மாறினாலும் கண்டிப்பா பாரம்பரியம் மாறாது. நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கே நேரம் புரிஞ்சிருக்கும். அதேதான் ஒயிட்டின்னு வச்சுப்போம். சரி வந்து விட்டாய், உன்னோட இன்ஸ்ட்ருமெண்ட் எடுத்து வாசின்னு ஹீரோ சொல்ல, அச்சச்சோ என்னோட இன்ஸ்ட்ருமெண்ட் கொஞ்சம் ஃபால்ட்டா இருக்கேங்க, ஆனாலும் நான் இன்டர்வியூக்காக ஆல்ரெடி வாசிச்சு ஒரு மியூசிக்கை ரெக்கார்ட் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன், நீங்க வேணும்னா அதை கேளுங்களேன் அப்படின்னு ஒயிட்டி ஒரு பென்டிரைவ் கொடுக்குறா. அதுல இருக்க ஒரு மியூசிக்கை பிளே பண்ணா ஸ்கூபட்டுன்ற ஒரு ஃபேமஸ் கம்போசர் அவர் கம்போஸ் பண்ண மியூசிக்ல இருக்க ஒரு பர்டிகுலர் பார்ட் மட்டும் பிளே ஆகுது. நீங்க ஏன் இதை சூஸ் பண்ணீங்கன்னு ஹீரோ கேட்டதும், எனக்கு சோகமான ஃபீலிங்ஸ்னா ரொம்ப பிடிக்குங்க, அந்த சாங்ல வர இந்த பார்ட்டும் சோகமா தான் இருக்கும், அதான் நான் இதை சூஸ் பண்ணேன்னு ஒயிட்டி சொல்றா. நீங்க என்ன நினைச்சிட்டு வந்திருக்கீங்க, இந்த மாதிரி ஒரு பெரிய கம்போசரோட மியூசிக்கை நீங்க பிளே பண்ணி எடுத்துட்டு வந்தா உடனே உங்களை வேலைக்கு சேர்த்துருவாங்கன்னு நினைப்பா, இது என்னமோ எனக்கு நாடகம் மாதிரி இருக்கு அப்படின்னு ஹீரோ திடீர்னு டென்ஷன் ஆகுறாரு. சூப்பர், நீங்க பேசுறத பார்த்தா ஒண்ணு புரியுது, எனக்கு வேலை இல்ல அவ்வளவுதானே, ஒன்னும் பிரச்சனை இல்ல, நான் வந்த வழியை பார்த்து கிளம்புறேன்னு ஒயிட்டி போயிடுறா. அப்புறம் ஹீரோவுக்கே ஒரு மாதிரி கஷ்டம் ஆயிடுது. ச்சே, நம்ம பொண்டாட்டி காணா போயிட்டான்ற சோகத்தை ஒயிட்டி கிட்ட கோவமா காட்டிட்டோமே அப்படின்னு வீட்டுக்கு போய் ஒயிட்டி ரெக்கார்ட் பண்ணி கொடுத்த மியூசிக்கை பல தடவைக்கு மேல கேட்ட ஹீரோ காணா போன ஹீரோயினோட போட்டோஸ்லாம் பார்த்து ஃபீல் பண்ணிக்கிட்டு அன்னைக்கு நைட்டே ஒயிட்டி கொடுத்த ரெசியூம்ல இருக்க அவ வீட்டு அட்ரஸை வச்சு அவ வீட்டுக்கே போன ஹீரோ, சாரிங்க காலையில எது மேலேயோ இருக்க கோவத்தை உங்க மேல காட்டிட்டேன், உண்மையாவே நீங்க பிளே பண்ண மியூசிக் சூப்பரா இருந்துச்சு, சொல்ல போனா எனக்கு கூட அது ஃபேவரட்டான பாட்டு தான், நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க, உங்களுக்கு வேலை கன்ஃபார்ம் அப்படின்னு தன்னோட ஆர்கெஸ்ட்ரால ஹீரோ ஒயிட்டியையும் சேர்த்துக்கிறாரு. இப்படியே அடுத்த ஒரு வாரம் ரிஹர்சல் போகுது. ரிஹர்சல்ல எந்த பிரச்சனையும் இல்ல, அது நல்லா தான் போகுது. ஆனா அப்ப காணா போனால ஹீரோயின், அவ இப்ப வரைக்கும் எங்க போனான்னு தெரியல. அப்பதான் ஒரு நாள் ரிஹர்சல் முடிச்சுட்டு வீட்டுக்கு போக முடியாம கார் ஃபால்ட் ஆகி ஒயிட்டி வெளியே நின்னுட்டு இருக்கா. பொண்ணுங்களுக்கு ஒரு பிரச்சனைனா தான் நம்ம பிள்ளைங்க தீயா வேலை செய்வாங்களே, ஹீரோ மட்டும் அதுக்கு விதி விலக்கா நல்லா நடுவா கெடுத்த கொட்டுவா மாதிரி இருந்துகிட்டு, என்னம்மா கார் ரிப்பேரா, என் கார்லயே வா, நானே உன்னை டிராப் பண்றேன் அப்படின்னு அவளை கார்ல ஏத்தி கூட்டிட்டு போயிட்டு இருக்க வழியில இவ பேசுற 2-3 விஷயம் ஹீரோவுக்கு ரொம்ப பிடிச்சிருது. பொண்டாட்டி வேற இல்லாம ரொம்ப நாள் தனியாவே இருக்காப்பலையா, அப்படியே ஒரு டின்னருக்கு போவோம், மனசுக்கு எதமா இருக்கும் அப்படின்னு ஒயிட்டியே டின்னர் கூட்டிட்டு போனா அங்க அவ பேசுற இன்னும் பல விஷயங்கள் பிடிச்சு போயிடுது. நல்லா சரக்க வேற போட்டாங்க, போதையும் கொஞ்சம் தலைக்கு ஏறிடுச்சு. ஏன் டின்னரோட நிறுத்துவானே, நீ என்னோட வீட்டுக்கே வா, அங்கேயும் லைட்டா சரக்க போட்டு ஜாலியா இருப்போம்னு ஒயிட்டியே தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போய் இன்னும் 2 பேரும் அதிகமா குடிச்சதுல 2 பேருக்குள்ள பச்சக் பச்சக் ஆயிடுது. வீட்டு பெட்ரூம்ல கண்ணாடிக்கு முன்னாலேயே கும்தலை கட்டி கும்மாவா கொரியன்ஸ்னா சும்மாவான்னு கோலாகலமா இருக்காங்க. எல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே ஒயிட்டிக்கு ஒரு குற்ற உணர்ச்சி. 1000 இருந்தாலும் ஹீரோயின் என்னோட சீனியர், நான் அவ வீட்டு பெட்ரூம்லயே உன் கூட இந்த மாதிரி இருந்தான்னு நாளை பின்ன அவளுக்கு தெரிஞ்சிருச்சு, ரொம்ப கஷ்டமாயிடும்டா, இதெல்லாம் வேணாண்டான்ட்டு. ஹீரோ எதையும் கேட்கிற மூட்ல இல்ல, ஆளு ஃபுல் ஃபோர்ஸ்ல இருக்கா போல. சகலமும் சந்தோஷமா முடிய இதுக்கு மறுநாள் எங்க போயிட போறா, எப்படி பார்த்தாலும் 2-3 நாள்ல திரும்பி வந்துருவா அப்படின்னு ஹீரோயின் காணாம போனதை கேஷுவலா நினைச்சிட்டு இருந்தா அவ அம்மாவுக்கு இப்ப பொண்ணு காணாமனு பதட்டம் ஆயிடுது. ஏன்னா ஹீரோயின் எப்ப வீட்டை விட்டு ஓடி போனாலும் அவள்கிட்ட இருக்க கிரெடிட் கார்டை கண்ட மேனிக்கு தேய்ச்சி இஷ்டத்துக்கு செலவு பண்ணுவா. ஆனா இப்ப அவ காணாம போய் ஒரு வாரம் ஆகுது, போனும் ரீச் ஆகல, கார்டையும் எந்த இடத்துலயுமே அவ யூஸ் பண்ணல. இப்படி எல்லாம் வறுமை கோட்டுக்கு கீழே இருந்து அவ எடுத்த முடிவுல ஸ்ட்ராங்கா இருப்பான்ற நம்பிக்கை ஹீரோயின் அம்மாவுக்கு இல்ல. சோ என்னமோ ஒண்ணு தப்பா நடக்குதுப்பா அப்படின்னு அவங்க ஹீரோவை கூப்பிட்டு சொல்லிட்டு இருக்க, அதை கேட்டுட்டு ஹீரோ வெளியே வந்தா ஒயிட் கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் ரிசீவ் ஆகுது. நேத்து நான் வேணாம் வேணான்னு உன்கிட்ட எவ்வளவோ சொன்னேன், ரைட்டு, நீயும் குடிச்சிருந்த நானும் குடிச்சிருந்தேன், என் சீனியர் வீட்லயே நான் இப்படி ஒரு பாவம் பண்ண வேண்டியதா போயிடுச்சு, நடந்ததை நீயும் மறந்துரு நானும் மறந்துடுறேன், இனிமேல் எனக்கு கால் மெசேஜ் எதுவுமே பண்ணாத அப்படின்னு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஒரு மெசேஜ் அனுப்ப, இப்படியே விட்டிருந்தாலும் பரவாயில்ல, விட முடியலையே. நேரா வீட்டுக்கு போய் ஒயிட்டுக்கு போனை போட்டு லைன்ல வச்சுக்கிட்டு ஹீரோ பியானோல ஒரு மியூசிக்கை வாசிச்சு அவளை மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டினதும், அதாவது காதலால மிரட்டினதும் உடனே அவ பஸ்ஸை பிடிச்சி ஹீரோவோட வீட்டுக்கு வந்துடுறா. அதே டெய்லர் அதே வாடகைன்ற கதையா, அதே பெட்ரூம் அதே 2 பேரு கில்லு கில்லுப்பா இருக்காங்க. இதுக்கப்புறம் ஒயிட்டி பாத்ரூம்ல குளிச்சிட்டு இருக்கா. ஹீரோ வெளியே உட்காந்து தம் அடிச்சிட்டு இருக்காரு. அப்ப சடனா உள்ள ஒயிட்டி அலர்னதும் என்னமா ஆச்சுன்னு போயிட்டு ஹீரோ கதவை திறந்தா ஒன்னும் இல்ல, திடீர்னு ஹாட் வாட்டர் வந்துருச்சு, அதான் பயந்துட்டேன், அதுல ஒரு சொட்டு கூட என் மேல படல, நீ உள்ள வந்து எதையும் கழட்டி மாட்ட வேணாம், வெளியவே இரு அப்படின்னு செல்ல கொஞ்சலோட ஒயிட்டி ஹீரோ வெளியே அனுப்புனதும் இங்க சீனை கட் பண்ணி இங்க தாங்க முதல் ட்விஸ்டுக்கான பிளாஷ்பேக்கை காட்டுறாங்க. பிளாஷ்பேக் ஆரம்பிக்கிறது 3 மாசத்துக்கு முன்னால. அப்பதான் ஹீரோயின் வெளியூர்லயே வச்சு ஹீரோவை கல்யாணம் பண்ணி கொரியாவுக்கு கூட்டிட்டு வரா. லக்கேஜ் எல்லாத்தையும் ஹீரோ தலையில கட்டிட்டு என்ன ஆட்டிடியூடா ஹீரோயின் நடந்து வரான்றீங்க. சரி, அன்பான கணவன் கிடைச்சிட்டான், இதுல எந்த தப்பும் இல்லையே அப்படின்னே வச்சுப்போம். பேசிட்டு இருக்கப்போ எனக்கு ஒரு காஃபி வேணும், போய் வாங்கிட்டு வாயேன்னு ஹீரோ அனுப்பிட்டு ஹீரோயின் போய் ஒரு டேபிள்ல உக்காடுறா. கொக்கா மக்கா அங்க என்னடான்னா அதே டேபிள்ல ஒயிட்டியும் உட்காந்துருக்கான். ஏண்டி முட்டுக்காடு மோனாலிசா இங்க என்ன பண்றேன்னு ஹீரோயின் கேட்க, இல்ல வீட்டு சாவியை கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்னு ஒயிட்டி சொல்ல, நான் தான் வீட்டு சாவிய மேட்டுக்கு அடியில வெயிடின்னு சொல்லிட்டேன், அதை மீறியும் நீ இங்க வந்தனா என்ன அர்த்தம், என்ன என் புருஷன் முன்னால சீன் போட பாக்குறியா? இந்த பார், நான் உன்கிட்ட என்ன செய்யணும்னு சொல்றேனோ அதை மட்டும்தான் நீ செய்யணும், கொடுத்த காசுக்கு மேல கூவுறது எனக்கு சுத்தமா பிடிக்காது, நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியுது இல்ல, இன்னொரு வாட்டி நான் உன்னை பார்க்கவே கூடாது, ஓடி போயிடுன்னு ஹீரோயின் ஒயிட்டிய மிரட்டி அனுப்பிடுறா. அடுத்து கணவன் மனைவி 2 பேரும் புதுசா ரெனோவேட் பண்ண வீட்டுக்கு போறாங்க. ஹீரோயின் ஸ்கூல் காலேஜ் படிச்ச காலகட்டத்துல ஒரு டீச்சர் கிட்ட மியூசிக் கத்துக்கிட்டு இருந்திருப்பா. அவங்களோட வீடு தான் இது. கொஞ்ச நாள்லயே வீட்டை விலைக்கு வாங்கிட்டா. இதே மாதிரி தான் ஹீரோவையும் விலைக்கு வாங்கி கணவர்னு ஒரு பேர் வச்சு இந்த ஊருக்கு கூட்டிட்டு வந்திருக்கா. வெளிநாட்டுல இருந்த ஹீரோ ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர். நம்ம பிறப்பு ஒரு சம்பவமா இருக்கலாம், ஆனா இறப்பு ஒரு சரித்திரமா இருக்கணும்னு நம்ம குரு ஏபிஜே சொல்லியிருக்காரு இல்லையா? அப்படி ஹீரோ சின்ன குடும்பத்துல பிறந்திருந்தாலும் அவரோட ஆசை பெருசு. ஒரு நல்ல ஆர்கெஸ்ட்ரா குரூப்புக்கு லீடா இருக்கணும், பெரிய பெரிய கான்செர்ட்லாம் போய் கலந்துகிட்டு ஜெயிக்கணும்ன்றது ஹீரோவோட கனவு. இதை ஹீரோயின் அவளுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு, நீ இன்னும் 30 வருஷம் முக்கி முக்கி வேலை செஞ்சாலும் உன் கனவு உன்னால அடைய முடியாது, பேசாம என்ன கல்யாணம் பண்ணிக்கோ, எங்க அம்மா கிட்ட கோடி கோடியா பணம் இருக்கு, நீ ஆசைப்படுற ஆர்கெஸ்ட்ரா குரூப்பை வச்சு கொடுத்து நான் உன் கனவை நிறைவேத்துறேன்னு ஹீரோவை மட்டும் இல்ல ஹீரோவோட அம்மாவுக்கும் பணத்தாசையை காட்டி அப்படிதான் ஹீரோயின் ஹீரோவை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கா. இதனாலேயே ஹீரோவுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை. போதா குறைக்கு ஹீரோயினோட அம்மா வேற, உன்கிட்ட அப்படி என்ன இருக்குன்னு என் பொண்ணு கொண்ட புடிச்சிருந்தாம்பா தெரியல, அவ ஆசைப்பட்ட எதையும் நான் வாங்கி கொடுக்காம இருந்தது இல்ல, அவ ஆசைப்பட்டுட்டான்னு உனக்கெல்லாம் நான் என்னென்னமோ பண்ண வேண்டியதா இருக்கு அப்படின்னு பேசி நக்கல் பண்ணுது. இதோட இது முடிஞ்சிச்சான்னு பார்த்தாலும் இல்ல. ஒரு நாள் ஆர்கெஸ்ட்ரா ரிஹர்சல் நடந்து முடிஞ்சதும் ட்ரூப்போட லீடே ஹீரோ தானே, அவர் எங்க இருந்து வந்தாரு எப்படி வந்தாருன்றதெல்லாம் அடுத்த பட்சம். ட்ரூப்போட லீடர் ஹீரோ, ட்ரூப்ல எந்த சேஞ்ச் பண்ணணும்னாலும் அதுக்கு ஹீரோவையும் கூப்பிட்டு டிஸ்கஸ் பண்ணணும்ல. ஆனா அவ்வளோ பேருக்கு முன்னால ஹீரோவை கண்டுக்க கூட இல்ல. ஹீரோயின், ஹீரோயினோட அம்மா, மேனேஜர் 3 பேர் மட்டும் தனியா உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப ட்ரூப்ல கிட்டார் வாசிக்கிற ஒரு பொண்ணு கீழே நின்னுட்டு இருக்க ஹீரோ கிட்ட கொஞ்சம் நெருக்கமா வந்து பேசிட்டு இருக்க, இத மேல இருந்து ஹீரோயின் பாத்துறாங்க. அவ்வளவுதான், வீட்டுக்கு போனதும் போகாததுமா, யார் அந்த பொண்ணு, அவகிட்ட என்னமோ சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்க, ஒரு நாள் கூட என்கிட்ட அந்த மாதிரி பேசினது இல்ல அப்படின்னு பஞ்சாயத்து எழுதுறா. அடி மூஞ்ச முடியால மறைச்ச மூதேவி, அந்த பொண்ணு கிட்டார் வாசிச்சு வாசிச்சு கையெல்லாம் வலிக்குது, என்ன பண்ணலான்னு வந்து கேட்டாடி, இத ஒரு பிரச்சனைன்னு பேசிட்டு இருக்க, ஒரு பொண்ணு கிட்ட நான் பேசிட்டேன்னு என்ன இவ்வளவு கேள்வி கேக்குறியே, நீ மட்டும் ஒழுங்கா? நான் இந்த ஊருக்கு வந்ததுல இருந்து நீ ஒரு பக்கம் உங்க அம்மா ஒரு பக்கம், என்னை எல்லார் முன்னாலையும் வேலைக்கார மாதிரி தானே நடத்துறீங்க, எனக்கு எவ்வளவு அசிங்கமா இருக்கு தெரியுமா? அப்ப கூட நான் இதை பத்தி உங்ககிட்ட ஏதாவது கேட்டேன்? இல்ல இல்ல, நான் உண்டு என் வேலை உண்டுன்னு தானே இருக்கேன், என்ன ஏன் தேவையில்லாம வெறுப்பேத்துற, கொஞ்சம் கம்முனுறான்னு ஹீரோ கத்திடுறாரு. அதுக்கப்புறம் ஒரு நாள் கூட ஹீரோ மூஞ்சில சிரிப்பே இல்ல, கடமைக்குன்னு ஹீரோயின் கூட வாழ்ந்துட்டு இருக்காரு. இதை நோட் பண்ண ஹீரோயினும் சடார்னு ஒரு நாள் நைட் ஹீரோ தூங்குனதும் பெட்ரூம்ல கண்ணாடிக்கு முன்னால நின்னுட்டு இருந்தவ கண்ணாடியை தட்டி பாக்குறா. ஏன் எதுக்குன்னு நமக்கு புரியறதுக்குள்ளேயே அடுத்த சீன்லயே ஹீரோயின் ஒயிட்டியை கூப்பிட்டு ஒரு மீட்டிங்கை போடுறா. ரொம்ப சாரிமா, அன்னைக்கு ஏர்போர்ட்ல உங்ககிட்ட தெனாவட்டா பேசிட்டேன்ல, நான் வேணும்னு பேசல, வராதரின்னு சொல்லியே நீ வந்துட்டல்ல, அந்த கோவத்துலதாம்மா பேசிட்டேன். ஆமா நீ அந்த வீட்டை ரெனோவேட் பண்ணல, அப்ப அந்த வீட்டுல ஒரு சீக்ரெட் ரூம் இருந்துச்சு, அந்த ரூம் இருக்கா இல்ல அதை க்ளோஸ் பண்ணிட்டியா அப்படின்னு ஹீரோயின் கேட்டதும், நான் ஏன் அதை க்ளோஸ் பண்ண போறேன், அதெல்லாம் அப்படியே தான் இருக்குன்னு ஒயிட்டி சொல்ல, பொறுமையா ஒயிட்டியோட கையை பிடிச்ச ஹீரோயின் பேச்சிலேயே கொடுத்தா பாருங்க நமக்கு ஒரு ட்விஸ்ட. ஹீரோயின் என்ன கேக்குறா தெரியுங்களா? நான் முத முதல்ல உனக்கு முத்தம் கொடுத்தேன்ல, அது எங்கன்னு ஞாபகம் இருக்குதான்னு கேக்குறா. முத்தம் முத்தம் முத்தம், ஒரு பெண்ணும் பெண்ணும் முத்தம் கொடுக்கிறார்கள் என்றால் ஓஹோ கதை அப்படி போகின்றதா அப்படின்னு இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்க ரிலேஷன்ஷிப் பத்தி இப்பதான் நமக்கு தெரியுது. ஹீரோயின் கேட்டதுக்கு ஒயிட்டியும் மறக்க முடியுமா அந்த சம்பவத்தை, நம்ம மியூசிக் கிளாஸ் போறப்போ டீச்சரை ஏமாத்திட்டு ஒரு நாள் நீ என்ன சீக்ரெட் ரூமுக்குள்ள கூட்டிட்டு போனியே, அங்கதானே இது நடந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒயிட்டி வைக்கப்பட்டதும், அதாமா அதேதாமா அந்த சீக்ரெட் ரூமோட சாவி இன்னும் அவங்கிட்ட இருக்கான்னு ஹீரோயின் கேட்டதோட ஹீரோயின் ஒயிட்டி ரெண்டு பேரும் நேரா ஹீரோ வீட்டுல இல்லாத சமயத்துல ஹீரோவோட வீட்டுக்கு, சரி ஹீரோயினோட வீட்டுக்கு வராங்க. வீட்டுல இருக்க ஒரு புக் ஷெல்ஃபுக்கு பின்னாலதான் சீக்ரெட் ரூமுக்குள்ள போறதுக்கான டோர் இருக்கு. இன்னும் அந்த ஷெல்ஃபை ஓபன் பண்ணல. பெட்ல உட்காந்து ஷெல்ஃபை பார்த்த மேனிக்கே ஹீரோயின் சொல்றா, இந்த ஹீரோ பையன் நாதியே இல்லாம வெளியூர்ல சுத்திட்டு இருந்தாமா, போனா போதுன்னு அவனுக்கு எல்லாத்தையும் கொடுத்து அவனை கூட்டிட்டு வந்து இங்க வச்சா பயபுள்ள என்னை கண்டுக்கவே மாட்டேங்குது, ஏதோ ஒரு ஆர்வ கோளாறுல அவனை கல்யாணம் பண்ணிட்டேன், இப்போ எனக்கு மனசே கேட்க மாட்டேங்குது. எனக்கு ஒன்னு தெரிஞ்சே ஆகணும். நான் பார்த்த வரைக்கும் அவன் என் கூட இருந்த வரைக்கும் உம்முனே தான் இருக்கான். அவனோட உண்மையான கேரக்டரே அதுதானா, இல்ல என் கூட இருக்கப்போ அப்படி இருக்கானான்னு எனக்கு தெரியணும். அதுக்கு நான் அவனை விட்டு பிரிஞ்சும் இருக்கணும், அதே சமயம் அவனை பார்த்துக்கிட்டே இருக்கணும்ல. அதான் ஒரு 2-3 நாள் இந்த சீக்ரெட் ரூமுக்குள்ளேயே இருந்து அவனை வாட்ச் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு பேசி ரெண்டு பேரும் சேர்ந்து ஷெல்ஃபை ஓபன் பண்ணி சீக்ரெட் ரூமுக்குள்ள போறதுக்கான டோர் சாவிய ஒயிட் கிட்ட இருந்து ஹீரோயின் வாங்கி டோரை திறக்கிறா. உள்ள சங்கிலி மாட்டி விலங்கெல்லாம் இருக்குங்க. அப்படி யார் இங்க அடிமையா இருந்தாங்களோ தெரியல. அதோட ரூமுக்குள்ள போனதும் ஒரு ரொமான்டிக் பார்வையோட ஹீரோயின் ஒயிட்டியை திரும்பி பார்க்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால தானே அவங்க பேசிக்கிட்டாங்க, இந்த இடத்துல கொடுத்துக்கிட்ட முதல் முத்தத்தை பத்தி அதுக்கான ஒரு சின்ன பிளாஷ்பேக் காட்ட, எப்படியோ ஹீரோயின் 2-3 நாளைக்கு இந்த ரூமுக்குள்ள ஸ்டே பண்ணி ஹீரோவை அழவிடணும்னு முடிவு பண்ணிட்டா. அதுக்கப்புறம் தாங்க ஓப்பனிங்ல ஹீரோயின் பேசின ஒரு வீடியோ ரெக்கார்டை நம்ம பார்த்தோம்ல, என்னெல்லாம் பேசணும்ன்றத ஒயிட் எழுதி கொடுத்து அதை ஹீரோயின் பேசி ரெக்கார்ட் பண்ணிருக்கா. ஒரு பக்கம் ஹீரோயின் லேப்டாப் முன்னால உட்காந்து பேசி ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கா, இன்னொரு பக்கம் ஒயிட்டி பக்கத்துல பெட்ல உட்காந்துருக்கா. ஒரு வழியா ரெக்கார்ட் எல்லாம் முடிஞ்சது. ஹீரோயின் ரெடி ஆயிட்டா. உள்ள 1 இல்ல 2 நாள் தானே இருக்க போறதா சொல்லிருக்கா. உள்ள ஒரே குளிரா இருக்குன்னு ஸ்வெட்டர் மாதிரி ஒரே ஒரு ட்ரெஸ்ஸை மட்டும் எடுத்துக்கிட்டு பேக்ல 2 நாளைக்கு சாப்பிட தேவையான ஐட்டம்ஸ், மொபைல் போன், இது கூடவே ஒயிட் கிட்ட இருந்து சீக்ரெட் ரூமுக்கான சாவியை வாங்கிட்டு வீட்டுக்குள்ள ஹீரோ என்னெல்லாம் பண்றாரு, எப்படி எல்லாம் இருக்காருன்றத சீக்ரெட் ரூம்லயே இருந்து ஹீரோயின் பாத்துருவா. ஆனா வெளியே ஹீரோ என்ன பண்றாருன்னு தெரியணும்ல, அதுக்கு அவர் கூடவே ஸ்பையா ஒரு ஆளை வைக்கணும்னு ஹீரோயின் ஒயிட்டி கிட்ட, நீ என்ன பண்ணு, எப்படியோ நான் ஆர்கெஸ்ட்ரா குரூப்ல இல்லன்றதுனால ஒரு ஆள் தேவைப்படும், நீ என்னோட ஜூனியர், நான் தான் உன்னை இன்டர்வியூக்கு அனுப்புனேன்னு ஹீரோ கிட்ட போய் குரூபர்ட் கம்போஸ் பண்ண மியூசிக்ல ஒரு பர்டிகுலர் பார்ட் மட்டும் ஹீரோவுக்கு பிடிச்ச பார்ட், அதையே இன்டர்வியூல காட்டினேன்னு வையன் மயங்கிடுவான், அவன் கூட இருந்து அவன் என்ன பண்றான்றதை நீ என்கிட்ட சொல்ற அப்படின்னு ஒயிட்டியே ஹீரோ கூட இருக்க சொல்லிட்டு தான் ஹீரோயின் சீக்ரெட் ரூமுக்குள்ள போய் கதவு முடிக்கிறா. உள்ள போனதுமே அவன் மொபைல் போன்ல சிக்னலே கிடைக்கல. ஆனா ஹீரோயினுக்கு அதை பத்தி துளி கூட கவலையும் இல்ல. இந்த ரூம்ல இருந்து 2 இடத்த கிளியரா பார்க்க முடியுங்க. ஒன்னு வீட்டு பெட்ரூம்ல ஒரு கண்ணாடி இருக்கு இல்லையா, அந்த கண்ணாடிக்கு பின்னால இருந்து பார்க்க முடியும். ரெண்டாவது இதே ரூமோட பாத்ரூம்ல ஒரு கண்ணாடி இருக்கும், அதுக்கு பின்னால இருந்து வெளியே என்ன நடக்குதுன்னு ஹீரோயின் பார்க்கலாம். ஆனா உள்ள இருந்து எவ்வளவு கத்துனாலும் சரி வெளியே இம்மி அளவு கூட கேட்காது. சோ ஹீரோயினை உள்ள அனுப்பிட்டு பாத்ரூம் கண்ணாடி கிட்ட போன ஒயிட்டி உள்ள இருந்து ஹீரோயின் பாக்குறாளா இல்லையான்னு கூட தெரியல, இருந்தாலும் ஒரு பாயை போட்டுட்டு போயிடுறா. அடுத்த கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு வந்த ஹீரோ ஹீரோயின் ரெக்கார்ட் பண்ண ஆடியோலாம் பார்த்து அழோ அழுன்னு அழறாரா. அதை பார்த்து ஸ்பைடர் பட எஸ்ஜே சூர்யா மாதிரி ஹீரோயின் ஆனந்தமா சிரிச்சிட்டு இருக்கா. காலையில அழுதுட்டு ஹீரோ போயிட்டாரு. அதுக்கப்புறம் தான் ஒயிட்டி இன்டர்வியூ பண்ணி அவ ரெக்கார்ட் பண்ண ஆடியோலாம் எடுத்துட்டு வந்து வீட்டுல கேட்டுட்டு இருந்தாரு. அப்பவும் சோகமா தானே இருந்தாரு. போதும், இது வரைக்கும் அவன் ஃபீல் பண்ணதை நான் பார்த்தது போதும், வெளியே போய் அவனுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க வேண்டியதான்னு ஒயிட்டு கிட்ட இருந்து வாங்கின சாவியை வச்சு ஹீரோயின் சீக்ரெட் ரூமோட டோரை திறக்கிறா. வச்சாங்க பாருங்க இவளுக்கு ஒரு ட்விஸ்ட. டோரு ஓபன் ஆகல, ஒயிட்டி சாவிய மாத்தி கொடுத்துட்டா. என்ன பண்றதுன்னு ஹீரோயினுக்கு தெரியல. எடுத்துட்டு வந்தது ஒரு Dress, அது கூட பரவாயில்ல விடுங்க, சாப்பிடுறதுக்கு கொஞ்சம் தான் எடுத்துட்டு வந்தா, சாப்பிட சாப்பாடே இல்ல. 2-3 நாள் போனதும் சாப்பாடு கம்ப்ளீட்டா தீந்துருது. எங்கேயாவது ஏதாவது கிடைக்குதான்னு சீக்ரெட் ரூம்லயே ஹீரோயின் தேடுறப்போ எத்தனையோ நாளுக்கு முன்னால அங்க வச்ச நூடுல்ஸ் பாக்கெட்டு தான் கிடைக்குது. என்ன பண்ண முடியும், பசிக்கிறவனுக்கு பழைய சோறும் பஞ்சாமிர்தம் தானே, வேற வழி இல்லைன்னா அதையும் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கா. இந்த கேப்ல தாங்க ஹீரோயின் கனவுலையும் நினைச்சு பார்க்காத ஒரு விஷயம் நடக்குது. இவ வீட்டு பாத்ரூம் கண்ணாடிக்கு முன்னால ஒயிட்டி வந்து நிக்கிறா. நீ எப்படி என் வீட்டுக்குள்ள வந்த? சரி பரவாயில்ல, வந்தது வந்துட்ட, கொஞ்சம் கதவு ஓபன் பண்ணி விடுறி, ஒரு வாரம் நான் இங்கே இருந்து கஷ்டப்படுறேன் அப்படின்னு ஹீரோயின் கெஞ்சினா நல்லா போத்தி சேட்ல வர பொம்பளை மாடல் மாதிரி பல பலன்னு இருந்துகிட்டு ஒயிட்டி சிரிச்சா பாருங்க, வில்லத்தனமான ஒரு சிரிப்பு. நான் தான் வேணும்னே சாவியை மாத்தி கொடுத்து உன்னை உள்ளே இருக்க வச்சேன், ஒரு வாரம் நீ உள்ள இருந்து பயங்கரமா கஷ்டப்பட்டிருப்ப, இனிமேல் நான் உன்னை வெளியே விட்டேன்னு வையேன், சும்மாவே ஆடு ஆடுன்னு ஆடுற நீ, உனக்கு நான் பண்ண துரோகத்துக்கு நீ என்ன சும்மா விடுவ? விட மாட்டியே. அது இல்லாம நீ என்னை எவ்வளவு கஷ்டப்படுத்திருக்க, அதே கஷ்டத்தை இப்ப நான் உனக்கு திரும்ப கொடுக்கட்டுமா இப்படின்னு பேசிட்டு ஒயிட்டி வெளியே போறா. அதுக்கப்புறம் தான் பெட்ரூம் கண்ணாடி முன்னால உள்ள ஹீரோயின் பாக்குறான்னு தெரிஞ்சு ஒயிட்டி ஹீரோ கூட கஜ கஜா குஜு குஜா பண்ணிருக்கா. இப்ப வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சு என்ன புண்ணியம்? அப்பவே ஹீரோயின் இதெல்லாம் தெளிவா யோசிச்சிருக்கணும்ல. எவ்வளோ கத்தியும் இவ கதறல் யாருக்கும் கேட்கல. இதோட இங்க சீனை கட் பண்ணி ஒயிட்டியா வில்லியா மாறினான்ற ஒரு பிளாஷ்பேக்கை காட்டுறாங்க. இந்த பிளாஷ்பேக் 7 மாசத்துக்கு முன்னால ஆரம்பிக்குது. ஹீரோயின் மியூசிக் டீச்சரோட வீட்டை எப்பவோ அவங்கள்ட்ட இருந்து வாங்கிட்டா. அதே வீட்டுல தான் ஹீரோயினும் ஒயிட்டியும் ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்க. நடுவுல ஹீரோயின் வெளியூருக்கு போயிட்டா. நான் போயிட்டு வரும்பொழுது வீடு புதுசா பளபளன்னு இருக்கணும், சோ ரெனோவேஷன் வேலைலாம் பாருன்னு ஹீரோயின் ஒயிட்டி கிட்ட சொல்ல அதுக்கான வேலைலாம் நடந்து முடிஞ்சிருச்சு. அப்ப வீட்டை பார்க்க இவங்களோட மியூசிக் டீச்சர் வராங்க. அவங்க ஒரு லேடி. அவங்களுக்குமேங்க சீக்ரெட் ரூம்ல ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்றதெல்லாம் தெரிஞ்சிருக்கு. சோ அதை பத்தி எல்லாம் பேசிட்டு நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லம்மா, ஆனா ஹீரோயின் சரியான சுயநலவாதி, எப்பவுமே அவகிட்ட ஜாக்கிரதையா இருன்னு ஒரு அட்வைஸையும் கொடுத்திருக்காங்க. இவங்க சொன்னதுக்கு ஏத்த மாதிரியே தன்னோட காதலி வெளியூர்ல இருந்து வருவா, ரெனோவேட் பண்ண வீட்டுல அவ கூட சந்தோஷமா இருக்கலாம்னு ஒயிட்டி நினைச்சிட்டு இருந்தா ஒயிட்டிக்கு போன போட்ட ஹீரோயின் கூடவே போட்டா பாருங்க ஒரு குண்டை. அம்மாடி ரெனோவேஷன் வேலை எல்லாம் முடிஞ்சிடுச்சுல்ல, நான் வர வரைக்கும் அங்கேயே வெயிட் பண்ணி டைம்லாம் வேஸ்ட் பண்ணாத, சாவியை மேட்டு கடியில வச்சுட்டு கிளம்பு, ஏன்னா நான் என் கணவரோட வந்துட்டு இருக்கேன், அந்த இடத்துல அவர் உன்னை பாத்துட்டாருன்னா ஒரு மாதிரி சங்கோஜமா இருக்கும் அப்படின்னு ஹீரோயின் சொன்னதும், கணவனா என்னடி இவ்வளவு நாள் என் கூட இருந்துட்டு இப்ப யாரையோ கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்ற, அப்ப என் கூட வாழ்ந்த வாழ்க்கை என்னோட நிலைமை இப்படின்னு ஒயிட்டி பக்கானா, என்ன வாழ்க்கை, நம்ம வாழ்ந்ததெல்லாம் ஒரு வாழ்க்கையா, இத போய் வெளியே பெருமையா சொல்ல முடியுமா, ரியல் லைஃபை விட்டுட்டு என்ன மாதிரி நீயும் ரியல் லைஃபுக்கு வாடி, உனக்கு ஒரு நல்ல பையன் கிடைப்பான், அவனை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இரு அப்படின்னு அவ்வளோ செல்பிஷா பேசிட்டு ஹீரோயின் போனை வச்சிடுறா. இந்த கடுப்பு தான் ஒயிட்டியை எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு கொண்டு போயிடுச்சு. முதல் தடவை ஹீரோ கூட ஒன்னா இருந்துட்டு திரும்ப ரெண்டாவது தடவையும் ஒயிட்டி இந்த வீட்டுக்கு வந்தால அப்ப கூட பாத்ரூம்ல குளிச்சிட்டு இருக்கப்போ கத்தனாலே, அதுக்கு முன்னால என்ன நடந்திருக்குன்னா போன தடவை மாதிரி கண்ணாடிக்கு பின்னால இருந்து ஹீரோயின் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திருக்கா. என்ன சொன்ன என்ன சொன்ன, ரியல் லைஃபை விட்டுட்டு நானும் உன்ன மாதிரியே ரியல் லைஃபுக்கு வரணுமா, எப்படி நீ சொன்னதை கரெக்டா பண்ணிட்ட பாத்தியா, என்ன நீ ரியல் லைஃப்ல எவன் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டியோ அவனை நான் எடுத்துக்கிட்டேன், அவ்வளவுதானே அப்படின்னு ஒயிட்டி வெறுப்பேத்தினதும் ஹீரோயின் உள்ள இருந்து பைப் லைனை தட்டுறா. அவ ஓங்கி தட்டுறதோட தாக்கம் பாத்ரூம்ல வாஷ் பேஷன்ல இருக்க தண்ணியில தெரியுது, லைட்டா அதிருது. சோ இதுல இருந்தே நம்ம பேசினதெல்லாம் அவ கேட்டுட்டான்னு புரிஞ்சுக்கிட்ட ஒயிட்டி குளிக்கிறதுக்கு ட்ரெஸ்ஸை கட்டுறப்போ உள்ள எதுவுமே பண்ண முடியாம இருந்த ஹீரோயின் கோவத்துல கையில கிடைச்ச ஒரு பைப் லைனோட நாப திருவுறா. உடனே ஹாட் வாட்டர் பாத்ரூமுக்குள்ள கொட்டுது. சோ நம்ம வெளியே கம்யூனிகேட் பண்ண இது ஒண்ணுதான் வழின்னு ஹீரோயின் தெரிஞ்சுக்க அப்ப ஒயிட்டியோட அலறல் சவுண்ட் கேட்டு உள்ள வந்த ஹீரோவை ஒயிட்டி சமாளிச்சு வெளியே அனுப்பிட்டாளா. இதுக்கப்புறம் ஹீரோ ஒரு மெக்கானிக்கை கூட்டிட்டு வந்து தண்ணி பிரச்சனையை சரி பண்ண முயற்சி பண்ணிருக்காரு. அப்பவும் ஹீரோயின் உள்ள இருந்து அவளால எவ்வளவு ஃபோர்ஸ்ல பைப் லைனை தட்ட முடியுமோ அதையும் பண்றா. அங்கங்க நாப திறந்து விட்டு ஆட்டோமேட்டிக்கா பாத்ரூம்ல தண்ணியையும் வர வைக்கிறா. எது எப்படி இருந்தாலும் பைப் லைன்லாம் பார்க்கணும்னா ரொம்ப கஷ்டமான விஷயங்க, எல்லாத்தையும் உடைச்சு செக் பண்ண வேண்டியதா இருக்கும். நான் இன்னொரு நாள் வரேன்னு சொல்லிட்டு மெக்கானிக் போயிடுறான். அடுத்த நாள் ஹீரோ கூப்பிட்ட மாமியார், பொண்ணு காணாம போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, எங்க போனானே தெரியல, இது வரைக்கும் அவ என்ன கான்டாக்ட் பண்ணவும் இல்ல, இந்த மாதிரி எல்லாம் இருக்கவே மாட்டா, எனக்கு ஏதோ தப்பா தெரியுது, அதனால நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன், அவங்க முதல் கட்ட விசாரணையா உன் வீட்டுக்கு தான் வந்து தேட போறேன்னு சொல்லியிருக்காங்க, ரெடியாருன்னு மாமியார் சொல்லவே, உன் பொண்ணு திமிரு எடுத்து ஓடி போனதுக்கு அவளை நான் என்னமோ பண்ணிட்டேன்னு என் மேல சந்தேகப்பட்டு வீட்டுக்கு ரைடு விட்டுருக்க, பண்ணு பண்ணு நீ பண்ணு, நடக்கிறது நடக்கட்டும்னு ஹீரோவும் வீட்டுக்கு வந்த போலீஸ்க்கு முழுமையா கோஆபரேட் பண்ணிட்டு அடுத்து ஒயிட்டியோட வீட்டுக்கு போறாருங்க. வீட்டை ஓபன் பண்றதுக்கு வீட்டு டோர்ல ஒரு டிஜிட்டல் லாக் இருக்கும்ல, பாஸ்வேர்ட் போட்டாதானே லாக் ஓபன் ஆகும். ஒயிட்டி 1117ன்ற பாஸ்வேர்டை போடுறா. இங்கதான் ஹீரோவுக்கு முதல் இக்கு ஆரம்பிக்குது. ஏன்னா 1117ன்றது ஹீரோயினோட பர்த்டே டேட்டு, 11ஆம் மாசம் 17ஆம் தேதி. ஃபர்ஸ்ட் லாக்க திறக்கிறப்போ அதை நோட் பண்ணிட்டு உள்ள சரக்கு அடிச்சிட்டு இருக்கப்போ, ஆமா இது ஹீரோயினோட பர்த்டே டேட் ஆச்சு, இதையா நீ பாஸ்வேர்டா வச்சிருக்கான்னு கேட்டா, அப்படியா எனக்கு தெரியவே தெரியாதே, அதுலயும் நான் இந்த பாஸ்வேர்டை வைக்கல, நான் இந்த வீட்டுக்கு வாடகைக்கு வரும்போதே அதே பாஸ்வேர்டு தான் வச்சிருந்தாங்க, என்ன கோ இன்சிடென்ஸ் பாரு அப்படின்னு ஒயிட்டி சமாளிச்சிடுறா. பட் அடுத்த சீன்லயே மாமியார் எடுத்துன்னு வந்தாங்க பாருங்க ஒரு ட்விஸ்ட. நான் ஊரை விட்டு போறேன்னு ஹீரோயின் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்த வீடியோவை இது வரைக்கும் எத்தனையோ பேரு எத்தனையோ தடவை பார்த்துட்டாங்க. ஆனா அதுல எதுவும் வித்தியாசமா தெரியல. ஆனா மாமியார் அதுல ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருச்சு. தம்பி தம்பி இந்த வீடியோவுல இந்த பார்ட்டை மட்டும் ஜூம் பண்ணி பாரேன், என் பொண்ணு பேசிட்டு இருக்காளா, அப்ப ரூம்ல இருக்க மிரர்ல பெட்ரூம்ல ஏதோ ஒரு பொண்ணு உட்கார்ந்து இருக்க மாதிரி பொண்ணோட கை மட்டும் தெரியுது பாத்தியா அப்படின்னு அவங்க ஜூம் பண்ணி அந்த கையை காட்டுறாங்க. அது ஒயிட்டி தான்றது நமக்கு தெரியும் இல்லையா, பட் ஹீரோவுக்கு தெரியாது. ஆனா கையில போட்டிருக்க ப்ளூ கலர் பிரேஸ்லெட்டை வச்சு அது ஒயிட்டி தான் ஹீரோ புடிச்சிடுறாரு. இருந்தும் மாமியார் கிட்ட எதுவும் சொல்லல. நேரா ஒயிட்டியோட வீட்டுக்கு போய் அவ சமைச்சிட்டு இருந்த டைம்ல அவ போன்ல பாஸ்வேர்டை போட்டு திறக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. டோர்ல 1117ன்ற பாஸ்வேர்டை வச்சிருக்கா. அதையே போன்லயும் ட்ரை பண்ணி பாப்போம்னு முயற்சி பண்ணா லாக் ஓபன் ஆகல. அப்போ மாசம் தேதி மட்டும் வேணாம், வருஷத்தையும் சேர்த்து போடுவோம் அப்படின்னு ஹீரோயின் பிறந்த 87ன்ற வருஷம், 11ன்ற மாசம், 17ன்ற தேதி, இப்படி 6 நம்பரை போட்டதும் கிளிக்குன்னு லாக்கு ஓபன் ஆயிடுது. ஒன்னும் பெருசா உள்ள போய் போனை நோண்டி பார்க்கணுன்ற அவசியம்லாம் இல்ல. வால்பேப்பர்ல இருக்க போட்டோலயே இதுங்க வண்டவாளம் தண்டவாளத்துல ஏறுது. ஹீரோயினும் ஒயிட்டியும் ஒன்னா இருக்க மாதிரியான போட்டோவை தான் ஒயிட்டி வச்சிருக்கான். இதுக்கப்புறமும் எப்படி அவகிட்ட கேட்காம இருக்க முடியும்? ஏண்டி எடிசன் கண்டுபிடிச்ச ஏஞ்சல் என்னடி இது? ஹீரோயின் ரெக்கார்ட் பண்ணிருக்க வீடியோல உன்னோட கை தெரியுது, அது உன் கை இல்லைன்னா சொல்லாத. உன் கையில ப்ளூ கலர் பிரேஸ்லெட் இருக்கிறத நானே பார்த்திருக்கேன். ரெண்டாவது வீட்டு டோரோட பாஸ்வேர்டா அவளோட பர்த்டே டேட்டை வச்சிருக்க. போன் பாஸ்வேர்டும் அதே கதை தான். மூணாவது போனோட வால்பேப்பர்ல நீயும் ஹீரோயினும் ஒன்னா இருக்க போட்டோ வச்சிருக்க. என்னதான் நடக்குது இங்க? அப்ப ஹீரோயின் வீடியோவை ரெக்கார்ட் பண்றப்போ நீ அவ கூடவே தானே இருந்திருக்க. ஏன் இது எதுவுமே என்கிட்ட சொல்லாம என்கிட்ட இருந்து மறைச்ச? என்ன உன்னோட பிளான்னு ஹீரோ கொந்தளிக்க, தல தல ஒரு நிமிஷம், நான் உண்மை எல்லாத்தையும் சொல்லிடுறேன். ஆமா, ஹீரோயின் வீடியோ ரெக்கார்ட் பண்ணும் பொழுது நான் அங்க அவ கூட தான் இருந்தேன். ஆனா நான் பண்ண எதுவுமே நானா பண்ணல. அவ தான் உன் கூட இருக்க பிடிக்கல, அவ இல்லாம இருந்தா நீ எப்படி நடந்துப்பேன்னு பாக்கணும்னு ஆசைப்பட்டு உன்னை விட்டு போறேன்னு சொன்னான். அவ கேட்டதுக்கு நான் ஹெல்ப் மட்டும் தான் பண்ணேன். அவ போனதுக்கு அப்புறம் உன் கூடவே இருந்து ஒரு ரியாக்ஷன்லாம் பார்க்க சொன்னான். அதுக்கு தான் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணேன். மிச்சபடி அவ எங்க போனான்லாம் எனக்கு தெரியவே தெரியாதுன்னு ஆரம்பத்துல உண்மையெல்லாம் சொல்லிட்டு இருந்தவ கடைசியா ஒரே போடா போட்டுடுறான். லாஸ்ட் வரைக்கும் சீக்ரெட் ரூமை பத்தி ஹீரோ கிட்ட சொல்லவே இல்லை. இதை நம்பின ஹீரோவும் அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் பாத்ரூம்ல மூஞ்சி கழுவிட்டு இருக்கப்போ டேப்ல வந்துட்டு இருந்த தண்ணி தானா ஸ்டாப் ஆகுது. சொல்ல போனா தானா ஆகல, பின்னால இருக்க ஹீரோயின் நம்ம இங்க இருக்கோன்றது ஹீரோவுக்கு தெரியணுன்றதுக்காக பைப்போட நாப க்ளோஸ் பண்றா. அப்பையில இருந்தே பாத்ரூம்ல வினோதமா இந்த மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு நடந்துகிட்டே இருக்குல்ல, இப்பவும் அப்படிதான் நடக்குது. என்னடா இதுன்னு ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கப்போ ஸ்டாப் ஆன தண்ணி திரும்ப வருது, வந்த தண்ணி திரும்ப ஸ்டாப் ஆகுது. ஹீரோயின் நாப திறந்து திறந்து மூடிட்டு இருக்கா. ஓகே, நம்மளே ஒரு டெஸ்ட் வச்சிட வேண்டியதான்னு தற்சமயத்துக்கு டேப்ல தண்ணி வரல, தண்ணியை வர வைங்க அப்படின்னு ஹீரோ எதர்ச்சியா சொல்ல உள்ள இருந்து ஹீரோயின் நாப திருவுரா, போலுக்குன்னு தண்ணி வந்து கொட்டுது. ஹீரோவுக்கா ட்விஸ்ட் தாங்கல, என்னடா இது உள்ளகமாக அதிசயமா இருக்கே அப்படின்னு திரும்ப தண்ணியை க்ளோஸ் பண்ண சொல்ல ஹீரோயின் அதையும் பண்றா. இப்படியே கொஞ்ச நேரம் வாட்டர் மூலியமாகவே கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டதும் ஒருவேளை ஹீரோயின் தான் இங்க எங்கேயோ இருந்து இதெல்லாம் பண்றாளோ அப்படின்னு ஹீரோ கேட்ட கேள்விக்கு ஆமான்ற மாதிரி ஹீரோயின் தண்ணியை திறந்து விட்டதும், போன தடவை மெக்கானிக் வரும்போதே சொல்லியிருப்பான், இந்த செவுத்துக்கு பின்னால தாங்க பைப் லைன்லாம் இருக்கு, அதெல்லாம் பார்க்கணும்னா செவுத்தையே உடைக்கணும்ட்டு. அப்ப அங்க எங்க தேடிட்டு கடைசியா ஹீரோயின் நிக்கிற கண்ணாடி பக்கமே திரும்பின ஹீரோ, செல்லா குட்டி உள்ளையா இருக்க, இத்தனை நாள் இது தெரியாம போச்சேடி, இருடி வந்துட்டேன் அப்படின்னு கண்ணாடியை உடைக்க ஒரு பூத்தொட்டி எடுத்து ஆள் ஓங்கிடுறாரு. அப்பாடா தப்பிச்சிட்டோண்டான்னு ஹீரோயினுக்குள்ளேயும் ஒரு ஒளிவட்டம் தெரியுது. திடீர்னு மனுஷன் என்ன நினைச்சானோ ஓங்கின பூத்தொட்டியை அப்படியே நிறுத்திடுறாங்க, கண்ணாடியை உடைக்கவே இல்லை. ஒய்டா ஒடரா ஏன்டா வெயிட் பண்றேன்னு ஹீரோயின் ஷாக்கானா, உனக்கு என்ன பிடிக்காம நான் இல்லனா என்ன பண்ணுவேன்னு என்ன வேவு பாக்குறதுக்காக தான் உள்ள போனேன் இல்ல, சோ நீ உள்ள போனது ஒயிட்டிக்கும் நல்லா தெரியும். உங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்க சண்டையில அவ ஒன்ன பழி வாங்குறதுக்கு என் கூட ஒன்னா இருந்தா கண்டிப்பா நீ எதை பாத்திருப்ப. இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறம் நீ வெளியே வந்தா என்ன சும்மா விடுவ? நிச்சயமா விட மாட்டியே. உன்னை எப்படி வெளியே விடுறதுன்னு ஹீரோவுக்கு ஒரு தயக்கம். இப்ப ஹீரோயின் இருக்க நிலைமைக்கு அதை பத்திலாம் அவளுக்கு நினைக்க கூட நேரம் இல்ல. எப்பா சாமி, நீ யாரு கூட வேணா இருறா, எனக்கு அது பிரச்சனையே இல்லடா, என்ன வெளியே விட்டா மட்டும் போதும்டா, உடடா கண்ணாடியன்னு அழுவுறா. பட் ஹீரோ கண்ணாடியை உடைக்கல. நேரா ஒயிட்டி கிட்ட போய் எனக்கு சீக்ரெட் ரூமை பத்தி தெரிஞ்சிருச்சு, முழு கதையை சொல்லுன்னு கேட்டதும் இவளுங்க ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்ல இருந்தது, ஹீரோயின் ஒயிட்டியை ஏமாத்துனது அப்படின்றதெல்லாம் ஒயிட்டியும் சொல்ல, சரிம்மா நடந்தது நடந்து போச்சு, உள்ளேயே இருந்து சோறு தண்ணி இல்லாம அவ செத்துற போறாமா, வா அவளை போய் காப்பாத்துவோம்னு ஹீரோ கூப்பிட, காப்பாத்துறதா? அவளையும் அவ அம்மாவையும் பத்தி உனக்கு தெரியும்ல, ஒரு வாரத்துக்கு மேல நான் அவளை அங்க அடைச்சு வச்சிருக்கேன். இப்ப அவ வெளியே வந்துட்டான்னா காலம் முழுக்க நான் களி தின்ன வேண்டியதுதான், என்னால முடியவே முடியாதுன்னு ஒயிட்டி அடம் பிடிக்கிறா. எம்மா நீ அடைச்சு வச்சது கூட சின்ன கிரைம் தான், உள்ள இருந்து அவ செத்துட்டான்னா பெரிய கிரைம் ஆயிடும், சொன்னா கேளுன்னு ஹீரோவும் எவ்வளவோ சொல்லியும் எதுவும் நடந்த பாடு இல்ல. இப்படி போயிட்டு இருக்க ஹீரோவுக்கும் ஒயிட்டிக்கும் வச்சாங்க பாருங்க மரண ட்விஸ்ட. ரொம்ப நாளா ஹீரோ ரிஹர்சல் பண்ணிட்டு இருந்தாருல்ல, இன்னைக்கு கான்சர்ட் நடக்க போற நாள், அதுக்கான வேலைகளை பண்ணிட்டு இருக்கப்போ சீக்ரெட் ரூம்ல அடைஞ்சிருந்த ஹீரோயின் கிட்ட இருந்து ஹீரோவுக்கு மெசேஜ் வருது. நான் இல்லாம நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்துட்டீங்கல்ல, இருக்குடா அவங்களுக்குன்ட்டு. இதே மாதிரி ஒயிட்டிக்கும் அவன் கூட சந்தோஷமா இருக்கியா, ஹீரடி உன்னை வச்சு செய்யறேன்னு ஹீரோயின் மெசேஜ் பண்றா. போச்சு, உள்ள இருந்தவ எப்படியோ வெளியே வந்துட்டா போல. நமக்கே மெசேஜ் பண்ணி மிரட்டுறான்னா இன்னும் யார் யாருக்கு போன் பண்ணி என்னென்ன சொன்னான்னு தெரியலையே அப்படின்னு ரெண்டு பேரும் அடிச்சு புடிச்சு ஹீரோயினோட வீட்டுக்கு வர, இதுல ஒரு ஹைலைட் என்னன்னா மெசேஜ் அனுப்புனது ஹீரோயினே இல்ல, ஹீரோயினோட அம்மா. பொண்ணு காணாம போயிட்டா, ஆனா மாப்பிள்ள அதை பத்தி கவலைப்படாம ஒயிட்டின்ற ஒரு பொண்ணு கூட குஜாலா இருக்கானே, ஒருவேளை இதுல எதுவும் உள்குத்து இருக்குமோ, சரி நம்ம பொண்ணு மெசேஜ் அனுப்புற மாதிரி ஒரு மெசேஜை போட்டு பார்ப்போம் அப்படின்னு ஒரு ஏஜென்ட்டை வச்சு ஆஃப்லைன்ல இருக்க ஹீரோயினோட நம்பரை ஆன்லைன் கொண்டு வந்து மெசேஜ் மட்டும் அனுப்ப முடியும். மெசேஜ் அனுப்பி சீண்டி விட்டுருக்காங்க. அவங்க நினைச்ச மாதிரி இன்னைக்கு கான்சர்ட் நடக்க போற நாள். ஹீரோவும் வேலை இருக்குன்னு கிளம்பிட்டாரு, ஒயிட்டியும் வேலை இருக்குன்னு போயிட்டா. அப்ப எல்லா டாட்டும் ஒரே இடத்துல சேருது இல்ல, சோ கூப்பிடுறா போலீஸ்ன்னு மாமியார் மேனேஜர் கிட்ட சொல்ல, இந்த பக்கம் சீக்கிரட் டோருக்கு முன்னால இருக்க புக் ஷெல்ஃப் கிட்ட வந்தவங்க எப்படி இந்த ஷெல்ஃபை திறக்கிறது சொல்லி தொலைடின்னு ஹீரோ கேட்டோம். இன்னமும் ஒயிட்டுக்கு டோரை திறக்க மனசே வரலங்க. ஏன்னா ஹீரோவை விட இவளுக்கு தான் ஹீரோயினோட கேரக்டரை பத்தி நல்லா தெரியும். வெளியே வந்தா அவ சும்மாவே இருக்க மாட்டா, சூறாவளி மாதிரி சுத்துவான்னு. ஆனா அவ உள்ள இருக்காளா இல்லையா, அவளுக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்தாகணும்ன்ற கட்டாயத்துல இருக்காங்க. அப்ப திறந்து தானே ஆகணும். சோ ஷெல்ஃபை ஓபன் பண்ணி சீக்ரெட் ரூமோட ஒரிஜினல் சாவியை போட்டுட்டு ரெண்டு பேரும் உள்ள போக, பாவம் ஹீரோயின் நல்லா குளிப்பாட்டாத குழிப்பணியார மாதிரி அழுக்கு படிஞ்சு சோர்ந்து போய் உக்காந்துருக்கா. உள்ள போய் அவளை தட்டி எழுப்புனதும் கண்ணை முழிச்சவ இருந்த காண்டு மொத்தத்தையும் ஒயிட்டி மேல காட்டுறா. இந்த இடத்துல ஹீரோ எவ்வளவு நேக்கு பாருங்க. ஹீரோயின் இல்லாத நேரத்துல ஒயிட்டியோட ஒண்ணு மண்ணமா இருந்தவன் இப்ப பொண்டாட்டி போட்டு தள்ளுவான்னு தெரிஞ்சதும் ஒயிட்டிய கண்டுக்க கூட இல்ல. ஹீரோயின் தள்ளி விட்டதுல ஒயிட்டி மயக்கம் ஆயிடுறா. அவளை சீக்கிரட் ரூமுக்குள்ளேயே விட்டுட்டு பொண்டாட்டியை மட்டும் கூட்டிட்டு வெளியே வராங்க. இவ்வளோ நாள் அடைச்சு வச்சிருந்ததுக்கு ஹீரோயினுக்கு எவ்வளவு கோவம் வரணும். ஆனா அவ முகத்துல ஒரு டாட் அளவு கூட கோவம் இல்ல. ஹீரோவே போலீஸ்ட போறேன்னு சொல்லியும் போலீஸா அதெல்லாம் அதுக்கு என் அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன், நான் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, எனக்கு ஃபர்ஸ்ட் போய் சாப்பாடு வாங்கிட்டு வாயேன், நான் அதுக்குள்ள குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு கூலா பேசி ஹீரோ அனுப்பிட்டு ஹீரோயின் பாத்ரூமுக்கு வந்தா, இதுக்கு முன்னால ஹீரோயின் இருந்த இடத்துல இப்ப ஒயிட்டி இருக்கா, ஒயிட்டி இருந்த இடத்துல ஹீரோயின் இருக்கா. அப்ப எப்படி எல்லாம் ஒயிட்டி வெறுப்பேத்தனா அதே மாதிரி இப்போ ஹீரோயின் ஒயிட்டியை வெறுப்பேத்த இப்படியே போயிட்டு இருந்தா இதோட எண்டு தான் என்ன அப்படின்னு நம்மளே வெறியானா எந்த பிரச்சனையும் இல்ல. ஹீரோயின் ஹீரோ கூட சகஜமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கா. ஹீரோவும் அப்படிதான். ஒரு நாள் காலையில ஹீரோயினுக்கு முன்னாலேயே ஹீரோ கண்ணை முழிச்சு கோல்ஃப் விளையாட கிளம்பிடுறாரு. அடுத்து ஹீரோயின் சாப்பிட சாப்பாடு, குடிக்க தண்ணி இதெல்லாம் வீட்டுல இருந்து எடுத்துக்கிட்டு சீக்ரெட் ரூமோட டோரை ஓபன் பண்ணா உள்ள ஹீரோயினுக்காக பக்காவான ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு அடிமை மாதிரி கால்ல விலங்கெல்லாம் விருப்பப்பட்டு மாட்டிக்கிட்டு ஒயிட்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கா. உள்ள போய் ஒயிட்டுக்கு தேவையான சாப்பாடு தண்ணி எல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு காதலோட ஹீரோயின் ஒயிட்டுக்கு பக்கத்துல வரா. மேட்ரு புரியுதா உங்களுக்கு?
இத்தனை நாளா ஹீரோயினுக்குள்ள இருந்த திமிரு தெனாவட்டெல்லாம் ஒரு வாரம் சோறு தண்ணி இல்லாம அவளை உள்ள அடைச்சு வச்சிருந்ததுல மொத்தமா போயிடுச்சு. எல்லா ஆக்ஷனுக்குமே ஒரு ரியாக்ஷன் இருக்கும்ல. இவ ஒயிட்டியையும் சரி ஹீரோவையும் சரி கேவலமா நடத்தினதுனால தானே ஆபத்துல இருக்கும்போது கூட அவங்க காப்பாத்த முன்னால வரல. சோ அது நம்ம தப்பு தான்றதை புரிஞ்சுக்கிட்டவ ஹீரோவுக்காக ஒயிட்டியையும் விட முடியாம இவளுக்காக ஹீரோவையும் விட முடியாம ரெண்டு பேர் கூடவும் ஒரே நேரத்துல ஒரே வீட்டுல காதலோட வாழ முடிவெடுத்துட்டா. சோ இந்த முக்கோண காதலுக்கு நோ எண்டு. ஆனா படத்தோட கதை இதோட எண்டு. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்த ஒரு நல்ல படத்துல வந்து நான் உங்களை மீட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. எப்படி பண்ணிருக்கேன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. Thank you. Tata, bye.